Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். தமிழ் சினிமாவில் இப்போதைக்கு உடனடியாக ஒரு கம்பேக் படம் வேணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் இருக்கும் நடிகர் யாருன்னா அது Suriya தான். Suriya வந்து எல்லோருக்கும் பிடித்த நடிகராகத்தான் இருந்தார் Kanguva திரைப்படம் வரும் வரையில். ஏன்னா அந்த Kanguva படத்தை பற்றி பல தவறான நம்பிக்கைகளை கொடுத்தாங்க அந்த படக்குழுவை சேர்ந்தவர்கள், படத்தை தயாரித்தவர்கள், அந்த படம் தொடர்புடைய பலரும் தவறான ஒரு நம்பிக்கையை மக்கள்கிட்ட கொடுத்தாங்க, தவறான ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்துனாங்க. அதனுடைய விளைவு அந்த படம் வந்தபோது அந்த படத்தை பற்றிய எதிர்பார்ப்பு துளியளவு கூட பூர்த்தி ஆகலை அப்படின்னு உடனே வந்து படம் பார்த்த ரசிகர்கள், பொதுமக்கள் வந்து படத்துக்கு எதிராக கொந்தளிச்சிட்டாங்க. மீடியாவிலேயும் வந்து அந்த படத்துக்கு நல்ல பெயர் கிடைக்கல. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு பெயரை பெற்ற Suriya படம் எதுவுமே இல்லைன்ற அளவுக்கு. அதுக்கு முன்னே அஞ்சான் படம் தான் Suriyaவோட ஒஸ்ட்டு படங்கள்ல நம்பர் 1ல இருந்தது. இந்த Kanguva வந்து அஞ்சான் அடிச்சுட்டு முன்னாடி போய் நின்றுடுச்சு. இந்த Kanguva படத்துக்கு பிறகு என்ன மாதிரி படம் கொடுக்கறது, எப்படி வந்து ஒரு கம்பேக் கொடுக்கறது அப்படிங்கிறதுல Suriya வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பத்துக்கு ஆளானார் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனுடைய விளைவு வந்து அவர் தன்னுடைய கால் ஷீட் 2-3 படங்களுக்கு கால் ஷீட் கொடுத்திருந்தாரு. அதில் ஒன்று தான் Karthik Subbaraj இயக்கத்தில் இப்போ வரப்போகிற ரெட்ரோ திரைப்படம். அதற்கடுத்து வந்து ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் ஒரு படம் வரப்போகுது. இந்த 2 படங்கள் தான் அடுத்தடுத்து Suriyaவுக்கு. அதற்கப்புறம் வர்ற படங்கள் பட்டியல் அது இருக்காது. இப்போ இந்த ரெட்ரோ படம் ஏற்கனவே வந்து அந்த படம் குறித்த செய்திகள் வந்தது, அதே போல் டீசர்லாம் கூட வந்தது. ஆனாலும் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து அது பெரிய அளவுக்கு பரபரப்பு கலப்பவே இல்லை அந்த படம். அது படம் குறித்து Karthik Subbaraj மட்டும்தான் இது வரைக்கும் நிறைய பேசிக்கிட்டு இருக்கார். Suriya கூட எந்த இடத்துலையும் பேசலை, அல்லது படம் தொடர்பான வேற யாரும் வந்து பேசலை. நேரடியாக வந்து Karthik Subbaraj மட்டுமே இந்த படம் குறித்த தகவல்கள், அப்டேட்ஸ் இது எல்லாத்தையும் அவர் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தார். இன்னைக்கு வந்து அவர் இந்த படத்தோடைய ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் பண்ணிக்கிறார். இதில் என்ன விசேஷம்னா, Karthik Subbaraj எடுத்த படத்துக்கு ட்ரெய்லர் கட் பண்ணது யாருன்னா அல்போன்ஸ் புத்திரன். அல்போன்ஸ் புத்திரன் யாருன்னு உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே வந்து அவர் இங்கே தமிழில் நேரம் உள்பட படங்களை இயக்கியவர். மலையாளத்தில் அவர் இயக்கின பிரேமம் வந்து எந்த அளவுக்கு பிரபலமாச்சுங்கிறது உங்களுக்கு எல்லாம் தெரியும். அண்மையில் வந்து உடல்நல குறைவால் அல்லது சில அவருக்கு மன ரீதியாக வந்து சில பாதிப்புகளால் வந்து ஒரு படத்துலேருந்து அவர் ஒதுங்கி இருந்தார். இப்போ திரும்ப வந்து அவர் படங்களில் பரபரப்பாக பணியாற்ற ஆரம்பிச்சிருக்காரு. அவரும் Karthik Subbarajும் நீண்ட நாள் நண்பர்கள். அதனால Karthik Subbaraj வந்து தன்னுடைய நண்பனை விட்டு இந்த ட்ரெய்லர் கட் பண்ண வச்சிருக்காரு. அது குறித்து காலையிலே வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. இன்னைக்கு வந்து ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த ட்ரெய்லர் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். Suriya வந்து கேங்ஸ்டர் நடிக்கிறது புதுசு இல்லை. அவர் ஏற்கனவே 2-3 படங்கள் வந்து கேங்ஸ்டராக பண்ணியிருக்காரு. இந்த படத்திலும் அவர் கேங்ஸ்டர் தான். எப்படின்னா, அடிதடியெல்லாம் காதலிக்காக கைவிடுறார். இனி நான் பழைய இதுக்கு போக மாட்டேன், புதுசாக திருந்தி வாழ்றவங்க கூட நல்லவனா இருக்கிற அப்படின்னு திருந்தி வர்ற Suriya மீண்டும் திரும்ப அந்த அடிதடிக்கே போறார். என்ன அது எங்கே கேட்ட மாதிரியே இருக்குன்றீங்களா? ஆமாம், குட் பேட் அக்லியில இதை தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி ஏற்கனவே பழைய படங்கள், அதாவது ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு டெம்ப்ளேட் இருக்கு, அதை மீறி யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த டெம்ப்ளேட்டுக்குள்ள வித்தியாசமான காட்சிகள், வித்தியாசமான சம்பவங்களை இணைச்சி கொடுக்கறது தான் இயக்குனரோட புத்திசாலித்தனம். அந்த வகையில் இது ஏற்கனவே நீங்கள் கேள்விப்பட்ட ஒரு அந்த அதே பழக்கமான ஒரு டெம்ப்ளேட் தான். அதில் Suriya வந்து என்ன பண்ணியிருக்காரு, Karthik Subbaraj Suriya வச்சு என்ன மேஜிக் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத வந்து நம்ம இறுதியாக பார்க்க போகிறது. இந்த ட்ரெய்லர் எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு ட்ரெய்லருங்கிறது படத்துக்கு கட்டியம் கூறுகிற ஒரு சேவகனை போலத்தான். இந்த படம் வர்றதுக்கு முன்னாடி பாருங்க என்ன மாதிரி காட்சிகளோட என்ன மாதிரி சம்பவங்கள்லாம் அந்த படத்துல இருக்கு அப்படின்னு சொல்றது தான் அந்த ட்ரெய்லரோட நோக்கம். அந்த நோக்கம் இந்த ட்ரெய்லர் சரியா சிறப்பாக நிறைவேற்றி இருக்கா அப்படிங்கிறது தான் இதில் பார்க்குறோம். இதுல அந்த ஒவ்வொரு காட்சியுமே வந்து ஒரு கேங்ஸ்டர் படத்துல என்ன மாதிரியான காட்சிகள்லாம் வரும் அப்படிங்கிறத நினைவூட்டுற மாதிரி தான் ஒவ்வொரு காட்சியும் இருக்கு. அதில் Suriyaவோட மாடுலேஷன், Suriya பேசுகிற அந்த ஸ்லாங்கு, அது கிட்டத்தட்ட ஒரு தூத்துக்குடி ஸ்லாங் மாதிரி, தூத்துக்குடி திருநெல்வேலி ஸ்லாங் மாதிரி தான் இருக்கு. அப்போ கதை வந்து அந்த பக்கத்தில் நடக்கிற ஒரு கதை மாதிரி தான், ஒரு கேங்ஸ்டர் கதை. அந்த கேங்ஸ்டர் கதையில வந்து Suriya எப்படி வந்து ஒரு அந்த அந்த கம்பீரமான ஒரு வேடத்துக்கு பொருத்தமா இருக்காரா அப்படிங்கிறது தான் நம்ம பார்வை. அந்த வகையில் வந்து இந்த ட்ரெய்லரில் Suriya வந்து ரொம்ப சிறப்பாக அவர் தோன்றுறாரு. அவருடைய பேசுகிற விதமாகட்டும், அதே போல் அவர் கர்ஜிக்கிற அந்த துணி, இது எல்லாமே வந்து பார்க்க நல்லா இருக்கு. படத்தில் வந்து Karthik Subbaraj படம் பண்ணிட்டு அதில் வந்து தலைவரோட ரெஃபரன்ஸ் இல்லைன்னா அது Karthik Subbaraj படமாகுமா? அதனால இதில் Petta படத்தில் இடம்பெறுகிற Superstar Rajinikanth ஓட அந்த வசனத்தை வந்து Suriya பேசுறார். இனிமேல் தான் சிறப்பான தரமான சம்பவங்கள் பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்றாருல ரஜினி சார். அந்த அந்த வசனத்தை Suriya விட்டு பேச வச்சிருக்காரு. அது கேட்கும்போது உண்மையிலேயே ஒரு சடன் கூஸ் பம்புன்றாங்கல்ல, ஒரு திடீர்னு ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுத்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருந்தது. Suriya ரஜினியோட அந்த வசனத்தை பேசின விதம் அது வந்து நல்லா இருந்தது. Suriya ரசிகர்களுக்கே அது ஒரு புதிய உற்சாகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா இந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகி கொஞ்ச நேரத்தில் வந்து அது பரபரப்பரன்னு வைரல் ஆயிடுச்சு. ஆன்லைன்ல ட்ரெண்டிங்ல நம்பர் 1ல இருக்கு யூடியூப்ல. அது ரசிகர்கள் வந்து மிகப்பெரிய சந்தோஷத்தோட வந்து அந்த ட்ரெய்லரை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ Karthik Subbaraj வந்து என்ன நினைச்சு இந்த ட்ரெய்லரை கட் பண்ண வச்சாரோ அது வந்து நிறைவேறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு வித எதிர்பார்ப்பை வந்து இந்த படம் ஏற்படுது. இதுக்கு முன்ன இல்லாத ஒரு பெரிய எதிர்பார்ப்பை இந்த ட்ரெய்லர் வந்த பிறகு ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ டேடி is coming அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ Suriya வந்து ஒரு புத்துணர்ச்சியோட புது வேகத்தோட மீண்டும் வந்து தன்னுடைய அந்த ஆளுமையை வந்து அவர் திரையில் வந்து காட்டுவார் அப்படிங்கிறதுக்கு கட்டியம் கூறும் விதமாக தான் இந்த Retro Trailer இருக்குது. இதில் சந்தோஷ் நாராயணனுடைய பின்னணி இசை கண்டிப்பாக குறிப்பிடணும். ஏன்னா எந்த ரெஃபரன்ஸும் எடுக்காமல் அவர் வந்து ஒரு புது மியூசிக் வந்து கொடுத்துருக்கார். பொதுவாக வந்து நம்ம இதுக்கு முன்னே பார்த்த எல்லா பெரிய படங்களும் ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு ரெஃபரன்ஸ் இருக்கும், ஏதோ ஒரு பழைய அந்த இமிடேஷன் ஒன்று இருக்கும். பட் இதில் அப்படி இல்லாமல் அவர் வந்து சோலோ தனியாக ஒரு வேற ஒரு ட்ராக் போட்டிருக்காரு இசைக்காக. அதே போல் படத்தில் வந்து Karthik Subbaraj உக்கு பக்கபலமாக நிற்க போகிறது அந்த கேமரா ஒர்க், ஒளிப்பதிவு தாங்கிறது பல காட்சிகள் வந்து அதில் அது காட்டுது. குறிப்பாக Suriya வும் அந்த ஹீரோயினும் இருக்கிற அந்த காட்சி, திரும்ப Suriya வந்து அந்த வன்முறைக்கு திரும்புகிற அந்த காட்சி, இங்கெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக அந்த கேமரா கோணங்களை பார்க்க முடிஞ்சுது. அதே போல் அந்த டேடி is கம்மிங்னு சொல்கிற அந்த ஃப்ரேம்லையும் கூட வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இசை அதே போல் ஒளிப்பதிவு இது இரண்டும் வந்து பக்கபலமாக இருக்க Karthik Subbaraj தனக்கே உரிய அந்த ஜிகர்தண்டா ஸ்டைலில், ஜிகர்தண்டா மாதிரி கண்டிப்பாக இருக்காது, பட் Petta மாதிரி இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியுது. அந்த ஸ்டைலில் வந்து இதில் புகுந்து விளையாடி இருப்பார் அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா Karthik Subbaraj வந்து ஒரு இயக்குனராக பர்ஃபெக்டாக செய்யக்கூட ஒரு மனிதர். நம்ம வந்து அதை பீட்சாவில் பார்த்தோம், ஜிகர்தண்டாவிலையும் பார்த்தோம், பேட்டையில் பார்த்தோம், ஏன் ஜிகர்தண்டா டூலையும் கூட வந்து அவர் சிறப்பாக பண்ணியிருந்தார். ஆனால் அவரே சொன்ன மாதிரி வந்து பேட்டைக்கு பிறகு ஒரு மெயின் ஸ்ட்ரீம், ஒரு பக்கா சினிமா, கமர்ஷியலாக ஒரு சினிமா அப்படின்னு அவர் எடுத்துக்கிட்டு இருக்கிறது இந்த ரெட்ரோ தான். அப்போது அதில் எந்த அளவுக்கு அவர் சின்சியராக இருந்திருப்பார், எந்த அளவுக்கு அந்த படம் வந்து Suriya வுக்கு ஒரு கம்பேக் படமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இந்த படத்தின் மூலம் Suriya வந்து இந்த Kanguva வின் வடுக்கள் அத்தனையும் மறைத்துட்டு ஃப்ரெஷ்ஷாக ஒரு புது Suriya வை வரணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய ஆசை. இந்த படம் அதை நிறைவேற்றும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.